கங்கை மைந்தனான தேவவிரதன் செங்கையில் செந்நீர் கொண்டு மேற்கொள்ளும் சபதம் இது. என ஈன்றவள் பவித்திரத்தின் பாத்திரம், அவளை சாட்சியாக்கி அவனியில் எடுக்கும் சபதம் இது. அம்புலிகுல தோன்றலின் நார்வரிக்கும் சத்திய வார்த்தை மாதா சத்தியவதி. இனி நான் ஹஸ்தினாபுரத்தின் வேந்தனாக அல்ல, வாழ்வுள்ளவரை சேவகனாக வாழ்வேன். நான் இந்த பூமி நீங்கி போகும் வரை, ஒரு நாள் என் பூத உடல் தீக்கிரையாகும் வரை வாழ்வினில் பிரம்மச்சரியம் பூண்டு வாழ்வேன். எனக்கு ஒரு வரம் வேண்டும் தந்தையே. அஸ்தினாபுரத்து அரியணையை தர்மமும் சாமர்த்தியமும் அலங்கரிக்கும் வரை மரணமெனை நெருங்கக்கூடாது.
நீ வேண்டிய வரத்தை வழங்குகிறேன் புத்திரனே. எனது புதல்வன் தேவவிரதனான உனது விருப்பின்றி இறப்பு உன்னை நெருங்காது. எச்சமயத்தில் எங்கு யாரால் இறக்க வேண்டும் என்று யாசிக்கிறாயோ அப்போதுதான் யமன் நெருங்குவான். மீறி நெருங்கினால் அவன் மரணிப்பான். அகிலத்தார் அனைவராலும் போற்றப்பட போகும் நீ பீஷ்மர் என்ற பெயர்.